Hello friends, welcome back Speed News channel. எடுக்கிறது வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா பார்த்துடலாம். அதாவது வரக்கூடிய மார்ச் மாதம் 8ஆம் தேதி மிக மிக எச்சரிக்கையான ஒரு நாளுங்க. அன்றைய நாள் தமிழ் மாதம் 11வது மாதமான மாசி மாதத்துடைய 25ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. அன்றைய நாள் வரக்கூடிய அந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? அன்றைய வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரியானது வருது. அன்றைய மகா சிவராத்திரியில் 4 சாம பூஜைகள் செய்யப்படும். அப்படி செய்யப்படக்கூடிய பூஜைகளுடைய பலன்களும் அந்த நாள் அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்களையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி மகா சிவராத்திரியுடைய புராண கதெல்லாம் ஷேர் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ வீடியோவில் சொன்னது போல் மகா சிவராத்திரியுடைய வரலாறு தெரிஞ்சு இந்த மகா சிவராத்திரியில் சிவன் வழிபாடு மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. வாங்க இந்த வீடியோவில் மகா சிவராத்திரியில் அன்னைக்கு நடக்கக்கூடிய 4 ஜாம பூஜைகளை பற்றியும் அந்த 4 ஜாம பூஜைகளை செய்ய வேண்டிய நைவேத்தியங்கள் பற்றியும் பார்க்கலாம். பொதுவாக வருடம் முழுவதும் பல சிவராத்திரிகள் வந்தாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி விரதம் தான் எல்லா சிவராத்திரியை விட சிறப்பானது என்று சொல்லப்படுது. இந்த சிவராத்திரியில் கட்டாய சிவ வழிபாடு செய்யணும் என்று சொல்லப்படுது. மகா சிவராத்திரி இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று வருது. ஸோ இந்த மகா சிவராத்திரி என்று சிவபெருமானுக்கு 4 ஜாம பூஜைகள் கோவிலில் செய்யப்படும். ஒவ்வொரு ஜாமத்தின் போது வெவ்வேறு விதமான அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் செய்யப்படும். என்ன ஒவ்வொரு ஜாமமும் வெவ்வேறு அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? ஆமாங்க, 4 கால பூஜைகள்லையுமே வெவ்வேறு அபிஷேகங்கள், ஆராதனைகள் செய்யப்படும். அந்தந்த கால பூஜைகள் என்ன, அந்தந்த கால பூஜையில் நாம் நெய்வேத்தியம் என்ன பண்ணும் அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் முதல் கால பூஜை எப்படி நடக்குங்கிறத பார்க்கலாம். முதல் கால பூஜையில் பிரம்மன் சிவபெருமானுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். இந்த காலத்தில் விரதம் இருந்து சிவபெருமானை பூஜிப்பதால் உடலில் இருந்த பிரச்சனைகள் பூரணமாக நமக்கு குணமாகும். அதே போல் இந்த கால பூஜையில் சிவபெருமானுக்கு பஞ்ச காவியத்தால், அதாவது பசும்பால், பசுந்தயிர், பசுநெய், கோமியம், கோசனம் ஆகிய பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்து சந்தன பூசி மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்து வில்வ இலை மற்றும் தாமரை பூவால் அலங்காரம் செய்து பாசிப்பருப்பு பொங்கலை நைவேத்தியமாக படைத்து ரிக்வேதம் மற்றும் சிவபுராணத்தை பாராயணம் செய்து நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். இப்படி முதல் கால பூஜையில் இந்த மாதிரி அபிஷேகங்கள், இந்த மாதிரி ஆராதனைகள், இந்த மாதிரி நைவேத்தியங்கள் வழிபாடு செய்கிறதன் மூலியமா உங்களுக்கு உடலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி பூரணமாக குணமாகும் என்று சொல்லப்படுது.
முதல் கால பூஜையில் செய்ய வேண்டியது இதுதான். அடுத்ததாக ரெண்டாவது கால பூஜைங்க. ரெண்டாவது கால பூஜை வந்து திருவடி தேடி சென்ற பரம்பொருள் விஷ்ணு அவர்களால் சிவபெருமானுக்கு பூஜை செய்யப்படக்கூடிய நேரமாக கருதப்படுது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜை நாம் சிவபெருமானை செய்யும்போது நமக்கு நோய்கள் இருந்ததுன்னா நோய்கள் தீரும், செல்வ வளம் பெருகும், திருமாலுடைய அருளும் இந்த நேரத்தில் கிடைக்கும். அதனால் இந்த நேரத்தில் வழிபாடு செய்யறதுக்கு மறக்காதீங்க. இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் வந்து செய்யணும். அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் மற்றும் பன்னீர் சேர்த்து அரைத்து பூசி வெண்படைப்படை அணிவித்து அலங்காரம் செய்யணும். அதாவது வெண்படைனா ஒன்றும் கிடையாது, வெண்பட்டை தான் வந்து சொல்கிறேன். அதில் அலங்காரம் செய்து வில்வ இலை துளசியால் அலங்காரமும் செய்யணும், அர்ச்சனையும் செய்யணும். இந்த நேரத்தில் நைவேத்தியமாக இனிப்பு பாயாசத்தை படைக்கணும். இந்த டைம் யஜர்வேதம் மற்றும் 8ஆம் திருமுறையில் கீர்த்தி திருக்கவலை பாராயணம் வந்து செய்யணும். இந்த நேரத்தில் நல்லெண்ணெய் தீபம் வந்து ஏற்றணும். இந்த நேரத்தில் இந்த நெய்வேத்தியம் இந்த மாதிரியான பூக்கள் கொண்டு அலங்காரம் இதெல்லாம் பண்ணி நல்லெண்ணோடு தீபத்தை நாம் ஏற்றி பூஜை வந்து முடிச்சுக்கணும். ரெண்டாம் கால பூஜையில் இந்த மாதிரி பூஜைகள் செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்கள் தீர்ந்து செல்வ வளம் பெருகும். மெயினாக வந்து திருமாலுடைய அருளும் உங்களுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கும். அதனால் ரெண்டாவது கால பூஜையில் செய்ய வேண்டியதை முறையாக செய்திடுங்க. அதுக்கப்புறமா மூன்றாவது கால பூஜை. மூன்றாவது கால பூஜை என்பது அம்பாள் அவர்கள் சிவபெருமானுக்கு செய்யக்கூடிய பூஜையாகும். இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து பூஜை செய்யறதுனால எந்தவித தீய சக்தியும் நம்மளை நெருங்காது. அதாவது பேய் பிசாசு போன்றவன் நம்மளை நெருங்காது, நெருங்கி இருக்கிறதும் விலகி ஓடும். மேலும் இந்த காலத்தில் சிவபெருமானுக்கு தேனால அபிஷேகம் செய்து பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலையை கொண்டு அலங்காரம் செய்யணும். இந்த நேரத்தில் சிவப்பு வஸ்திரம் வந்து அணிவிக்கணும். ஜாதி மல்லி பூவனை கொண்டு இந்த நேரத்தில் அர்ச்சனை வந்து சிவபெருமானை செய்யணும். இந்த நேரத்தில் நைவேத்தியமாக கற்கண்டு சாதத்தை படைக்கணும். இந்த நேரத்தில் சாமவேதம் மற்றும் 8ஆம் திருமுறையில் திருவண்ட பகுதியை பாராயணம் செய்து நெய் தீபம் ஏற்றி பூஜை வந்து நிறைவு செய்யணும். மூன்றாவது கால பூஜையில் இந்த மாதிரி தான் சிவபெருமானை வழிபாடு செய்யணும். அப்படி செய்யும்போது சிவபெருமானுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். மூன்றாவது கால பூஜை வந்து இப்போ தெரிஞ்சிருப்பீங்க. அடுத்ததாக நான்காவது கால பூஜை. நான்காவது கால பூஜை முப்போது முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் என அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிக்கக்கூடிய நேரம்தாங்க. இதுதான் விடியற்கால பொழுது பூஜை. நான்காவது கால பூஜையில் சிவபெருமானுக்கு குங்கும பூ சாத்தி கரும்புச்சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்து பச்சை அல்லது நீல வண்ண வஸ்திரம் அணிவித்து நந்தியாவட்ட பூவால் அலங்காரம் வந்து செய்யணும். அதுக்கப்புறம் சுத்தமான அன்னத்தை தயார் பண்ணி அதை நெய்வேத்தியமாக படைக்கணும். அதுக்கப்புறமா அதர்வன வேதம் மற்றும் 8ஆம் திருமுறையில் போற்றி திருகவலை பாராயணம் செய்து தூப தீப ஆராதனைகளோடு பூஜையை வந்து முடித்து கொள்ளணும். ஸோ மகா சிவராத்திரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் பூஜைகள் வந்து செய்யணும். ஸோ சிவபெருமானுக்கு இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு 4 கால பூஜைகள் நடக்கிறத பற்றி பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இதே நாளில் நாம் செய்ய வேண்டிய நெய்வேத்தியங்களை பற்றி கொஞ்சம் பார்த்துடலாம். இந்த நாள் அன்னைக்கு நெய்வேத்தியம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி நாம் செய்யும்போது சிவனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். காரணம் என்னன்னா, சுக்கிரவார வெள்ளிக்கிழமை இந்த மகா சிவராத்திரியானது வருது. அதனால் வெள்ளிக்கிழமை வரும்போது இந்த நெய்வேத்தியம் படைத்தா நமக்கு சிவபெருமானுடைய அருள் இன்னும் கிடைக்கும். அதனால் வெள்ளிக்கிழமையில் என்ன நெய்வேத்தியம் படைக்கணும் அப்படிங்கிறத இப்போ நான் சொல்கிறேனோ, இந்த நெய்வேத்தியத்தை அன்றைய நாள் படைத்து ஒரு 5 பேருக்காவது இந்த சாதத்தை அன்னதானம் பண்ணுங்க. அப்படி நீங்கள் அன்னதானம் பண்ணும்போது சிவபெருமானுடைய அருள் இன்னும் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சரி வாங்க, அது என்ன அன்னதானங்கிறத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில சிவபெருமானுடைய இந்த மகா சிவராத்திரி வருவது ரொம்ப ஒரு விசேஷமானதாக கருதப்படுது. இந்த நாளில் சிவபெருமான் வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது என்று சொல்லப்படுது. சிவபெருமானையும் அம்பாளையும் சேர்த்து இந்த நாளில் வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அப்படி வழிபாடு செய்தால் தான் தீர்க்க குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கி காணப்படும். மெயினாக அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக இருக்கிறவங்க இடையே திடீர் பிரச்சனைகள் ஏற்படுவது தடுக்கப்படும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் அன்னைக்கு சிவபெருமானை இந்த மாதிரி வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. கணவன் மனைவிக்குள் பிரிவு உண்டாகும் பொழுதெல்லாம் அந்த உண்டாகக்கூடிய பிரிவை வந்து சமாளிப்பதற்கு சிவபெருமான இந்த சிவராத்திரி அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து வழிபாடுகள் வந்து செய்ய வேண்டும். அப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடிய பட்சத்தில் சிவபெருமானுடைய அருளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து தப்பிக்க முடியும். ஸோ வெள்ளிக்கிழமை இந்த மகா சிவராத்திரி வருவது சிவபெருமான வழிபாடு செய்யறதுக்கு நெய்வேத்தியமாக பாலில் செய்த பாயாசம் வைப்பது முறையாகும். பாலில் செய்த பாயாசம் வைத்து சிவபெருமானுக்கு நாம் நெய்வேத்தியம் படைத்து சிவபெருமானுடைய பேரை சொல்லி ஒரு 5 பேருக்காவது கொடுக்கணும். இந்த நாளன்னைக்கு சிவபெருமானுடைய பேரை சொல்லி ஒரு 5 பேருக்கு நாம் பாலில் செய்த பாயாசத்தை கொடுக்கும்போது சிவனுடைய அருளால் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய பிரச்சனையிடையே நீங்கும். ஸோ கண்டிப்பாக நம்பிக்கையோடு இந்த பால் பாயாசத்தை நெய்வேத்தியம் வந்து பண்ணிருங்க. ஸோ இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு என்ன அன்னதானம் பண்ணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஒரே வீடியோவில் 4 கால பூஜைகள் நடக்கிறதும் பார்த்துட்டோம். நாம் நெய்வேத்தியம் வந்து பண்ணி என்ன வந்து அன்னதானம் பண்ணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். ஸோ பார்த்த இந்த வீடியோ கண்டிப்பாக பலருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக வீடியோ வந்து பார்க்கட்டும். அவங்களும் இந்த சிவராத்திரியில் நடக்கக்கூடிய 4 கால பூஜைகளையும் தெரிஞ்சுக்கிட்டும், நெய்வேத்தியம் என்ன பண்ணி 4 பேருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டோம், தெரிஞ்சு பயனடையட்டும். கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்டேட்டோடு போடக்கூடிய எல்லா தாள்களையும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற அப்டேட்டான மற்ற எல்லா வீடியோஸ்களும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோட மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.